ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நோய்களை குணமாக்கும் விபூதி. நம்முடைய நாட்டில் பெரும்பாலானவங்க விபூதி இடுவது வழக்கம். சிலர் பற்றற்று வாழக்கூடிய பெரியோர்களை தரிசித்து தன்னுடைய குறைகளை நோய்களை சொல்லுவாங்க. அப்போ அந்த பெரியவங்க நம்மளை துன்பம் போக்கக்கூடிய வகையில விபூதியை எடுத்து கொஞ்சம் நம்மளுடைய வாயில போட்டுட்டு கொஞ்சத்தை நெத்தியில பூசி விடுவாங்க. அது பலவிதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மையுடையதா இருக்கும். சரி, வெறும் விபூதி மட்டும் எப்படி இவ்வளோ ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு இருக்கிறது இயல்பான விஷயந்தாங்க. இது வெறும் சித்து மட்டும் இல்லை, இது மருத்துவ குணம் வாய்ந்த விபூதி. சிலர் சிறுநீரகத்துல கல் இருந்து அவங்க கொடுத்த விபூதி 3 நாள் சாப்பிட சொன்னா ஸ்கேன் செஞ்சு பார்க்கும்போது கல் இல்லை அப்படின்னு சொல்லி வியப்படைவதையும் பார்த்திருப்போம். இன்னும் சிலர் கை காலில் தீராத வலி இருந்து அதை மகான் மந்திரிச்சு கொடுத்த விபூதியால ஒரு வாரத்துல சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லியும் கேட்டிருப்போம். இன்னும் சிலர் மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, குதிக்கால் வலி, கெண்டைக்கால் சதை வலி, இது மாதிரியான வலியால அவதியில இருந்தேன், தினமும் அவர் கொடுத்த விபூதியை சாப்பிட்டேன், முழுமையா குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிலர் சொறி சிரங்கு மாதிரியான ஒரு வியாதியால அவதிப்பட்டுட்டு இந்த விபூதியை அது மேல போட்டுட்டு வந்தேன், விபூதியை சாப்பிட்டு வந்தேன், அது குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வெறும் கதைகளா மட்டும் இல்லாம அவங்க சொல்றது உண்மையாவும் இருந்திருக்கும். இது எல்லாமே நிதர்சனமான உண்மைதாங்க. சரி, அந்த விபூதி தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கலாமா? 2 கிலோ சுத்தமான விபூதி வாங்கணும். அதுல பற்பங்களை எல்லாம் சேர்க்கணும். என்னென்ன அப்படின்னா, கல்நார் பற்பம் 10 கிராம், படிகார பற்பம் 10 கிராம், சிலா சத்து பற்பம் 10 கிராம், ஆமையோட்டு பற்பம் 10 கிராம், சிறுங்கி பற்பம் 10 கிராம். இந்த கல்நார் பற்பம்ங்கிறது சிறுநீரகம் பிறப்புறுப்பு மண்டலம், படிகார பற்பம் குடல் புண் சிறுநீரகம், சிலா தத்து பற்பம் எலும்பு மண்டலம், உடலுடைய அத்தனை உறுப்புகள், அதாவது சிறுநீரகம் பிறப்புறுப்பு மண்டலம் எல்லாமே. ஆமையோட்டு பற்பம்ங்கிறது எலும்பு மண்டலம், வயிறு, கல்லீரல், மண்ணீரல். சிறுங்கி பற்பம் எலும்பு மண்டலம், இதயம், இரத்த குழாய். சிறுங்கி பற்பம்ங்கிறது மான் கொம்பு பற்பம்னு சொல்லுவோம். இந்த பற்பங்களை 10 கிராம் அப்படிங்கிற அளவு போதுமானதா இருக்கும். இதுதான் மருந்தே. இதுதான் நோய்களையும் குணப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இந்த 5 பற்பங்களையும் கலந்து அதை விபூதியோடு வச்சுக்கணும்.
சிலர் கோயில்ல சாமியார் போல உட்கார்ந்து வரக்கூடிய நபர்களுக்கு வெறும் விபூதியை மட்டும் கொடுப்பாங்க. கலந்து வைத்திருக்கக்கூடிய அந்த பற்ப கலவையை ஒட்டி சிட்டிகை எடுத்து விபூதியை வாயில போடுவது போல போட்டுட்டா அந்த நபருக்கு எந்த வியாதி இருந்தாலும் போயிடும். ஆனா இதை சித்து அப்படின்னு சொல்லலாம், மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஆனா பற்றற்ற உலக நன்மைக்காக இயங்கக்கூடிய சிலர்களால அந்த விபூதி ரொம்ப சக்தியா மாறுதுங்கிற விஷயமும் உண்மைதான்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.